வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திடீர்னு அதிர்ச்சி தரும் விதமாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிரடியில் காணப்படுது. இந்த அதிரடி ஏற்றத்திற்கான காரணம் என்ன? மேலும் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இப்போ எப்படி அதிரடி ஏற்றத்தில் காணப்படுதோ அதே போல் அதிரடி சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 171 காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிராமுக்கு 3 ரூபாய் விலை வந்து 174ஆகும். 8 கிராம் 1368 காணப்பட்டது. 24 ரூபாய் விலை ஏற்றத்தோட 1392 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது இன்னைக்கு கிலோவுக்கு ஒரே நாளில் 3000 அப்படிங்கிற பயங்கர அதிரடியில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 தங்கம் ஒரு கிராம் 12,567 காணப்பட்டது. 219 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட 12,786 இருக்கு. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 1,00,536 காணப்பட்டது. 1752 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட 1,02,288 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட முடிஞ்சிருக்க வேலை. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் அதிர்ச்சி தான் கொடுத்துருக்கு. கிராம் பார்த்தீங்கன்னா 11,520 காணப்பட்டது. 200 ரூபாய் ஏற்றத்தோட 11,720 ரூபாய் அப்படிங்கிற அதிர்ச்சியை கொடுத்துருக்க வேலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 92,160 காணப்பட்டது. 1,600 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட 93,760 அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இது என்னதான் அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்டாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த 15-20 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அதிரடி ஏற்றம், ஒரு நாள் அதிரடி சரிவு அப்படின்ட்டு வந்து ஏற்றம் சரிவு மாறி மாறி இருக்கு. இதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன? மேலும் இந்த வாரத்தில் எந்த அளவுக்கு சரின்னு கேட்டீங்கன்னா 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 94,000 95,000 குறைந்தபட்சமாக 89,000 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதற்கு முக்கியமான காரணம் நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்புன்னு சொல்லலாம். திடீர்னு பார்த்தீங்கன்னா 89 ரூபாய் அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு 89 ரூபாய் 65 பைசா போனது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கடும் சரிவு ஏற்றம் அப்படின்ட்டு மாறி மாறி இருக்கு. நம்மளுக்கு ஒரே நாளில் 50 பைசாவுக்கு மேலே சரிவு ஏற்றம் அப்படின்னு வந்து காணப்படுது. இந்த ஏற்றம் சரிவானது தங்கத்திலையும் வந்து எதிர்கொள்கிறது. இதன் காரணமாக தான் தங்கத்தோட விலையும் ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள். இந்த பங்குச்சந்தைகளும் இதே போக்கு தான் வந்து காணப்படுது. திடீர்னு 85,500 புள்ளிகளுக்கு மேலே போகிற இந்திய பங்குச்சந்தை 85,000 புள்ளிகளுக்கு கீழே 84,700 800 அப்படின்ட்டு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி காணப்படுது. இப்படி மாறி மாறி காணப்படுற காரணத்தால தங்கத்தோட விலை மட்டுமில்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவில் தான் இதுவரை காணப்படுது.